டாடி டாடி நான் தான் உங்களை லவ் பண்ணேன் டாடி ஃபர்ஸ்ட். இது ஒத்துக்கவே முடியாது. நான் தான் லவ் பண்ணேன் டாடி, சான்ஸே கிடையாது. நீங்க இல்ல, நான் தான் நான் தான் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணேன்.
நீயும் என்ன லவ் பண்ணல, நானும் உன்ன முதல்ல லவ் பண்ணல. நம்மள யார் ஃபர்ஸ்ட் லவ் பண்ணியிருக்கான்னு தெரியுமா?
அது யாரு புது கேரக்டரு?
நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, அவர் நம்மிடத்தில் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களை நிவிர்த்தி செய்கிற கிருபாதார பலியாக தம்முடைய குமாரனை அனுப்பினதினாலே அன்பு உண்டாயிருக்கிறது. ஒன்னு யோவான் நாலு பத்து.
ஆமென். நாம் தேவனிடத்தில் அன்பு கூர்ந்ததினால் அல்ல, நாம அப்பாவை லவ் பண்றதுனால கிடையாது, இல்ல வந்து நம்மள நம்ம வந்து அவர் மேல நம்பிக்கையா இருக்கிறதுனால, நம்ம வந்து ஆஹ் நம்மளோட லவ் அவர் மேல காட்டுறது நிமித்தமா கிடையவே கிடையாது. நம்ம அப்பா தான் நம்மள ஃபர்ஸ்ட் லவ் பண்ணாரு. அவர் நம்மள லவ் பண்ணது நிமித்தமா தான் நம்ம இந்த லைஃப நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆஹ் அந்த அன்பு எப்படி நம்ம கிட்ட வந்துச்சு அப்படின்னு சொன்னா, பிதாவானவர் தன்னோட ஒரே ஒரு குமாரனை நமக்காக இந்த உலகத்தை அனுப்பினார். சோ அன்பு நம்மளை தேடி இந்த பூமிக்கு வந்துச்சு. சோ அதன் நிமித்தமா தான் நம்மள ஆண்டு இப்படி ஒரு நல்ல வாழ்க்கைய, அன்புள்ள கனி கொடுக்கிற வாழ்க்கைய நம்ம வாழ்றதுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சிருக்கிறாரு. So it is not that we loved, நாம லவ் பண்றதுனால கிடையாது. நாம அப்பா நம்மள முதல்ல அளவு கடந்து நேசிச்சதுனாலதான் நமக்கு இப்படி ஒரு அழகான வாழ்க்கை. கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. May God bless you.